இன்று இளங்கோ செல்லப்பா அவர்கள் தனது 52வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். தேனிசை செல்லப்பா அவர்களுடைய மகனான இளங்கோ செல்லப்பா அவர்கள் இசையமைப்பாளராக விளங்கி வருகின்றார். அவரது இசையமைப்பில் அவரது மகன் பாவேந்தனுடைய குரலில் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக 100 பாடல் உருவாக்கம் இடம்பெற்று வருகிறது. இதுவரை டிக்டாக் லைவ் தொடங்கப்பட்ட நாளிலிருந்து 26 பாடல், 27 பாடல்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு இசையமைத்தவர் எங்களுடைய அன்பு அண்ணன் இளங்கோ செல்லப்பா அவர்கள். அவரை இன்று தனது 52வது பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்கள் உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வவுனியாவில் இடம்பெற்ற இந்த பிறந்தநாள் கொண்டாட்ட காட்சிகள் இவை. நன்றி அண்ணா. என்ற போல் என்றும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Chellappa. Happy birthday to you.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா, வன்னி மைந்தா, வாடா நீ வாடா. வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா. நம்ம.